ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்றைக்கி அவுரி செடியை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இது தாங்க அவுரி செடி. இதனோட இலைகள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த அவுரி செடி எதுக்கு யூஸுன்னா, இது வந்து முடிகளை வந்து கருமையாக வெள்ளை நிற முடிகளை வந்து கருமையாக ஆக்கிறது வந்து இந்த அவுரி பொடியை வந்து பேக் மாதிரி எடுத்துக்கிட்டால் கருப்பாகும்னு சொல்கிறாங்க. இது வந்து அதாவது அதுக்காக ரொம்ப ஏஜ் ஆகி நரைச்சிருந்தா அதுக்கு கருப்பாக மாற்றணும்னு இல்லைங்களே. அதாவது இளநரை ஸ்டார்ட் ஆகுதுன்றவங்க இந்த ஹேர் பேக்கை எடுத்துக்கிட்டோன்னா, இந்த பொடிகளை வந்து எண்ணெயில் காய்ச்சியோ இல்லை அரைச்சி பேஸ்ட் ஹேர் பேக் மாதிரி போட்டோ அந்த மாதிரி நம்ம தலையில் போட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்தோன்னா அந்த இளநரை வந்து மாறும்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அவுரி பொடியை வந்து மருதாணி போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் இதை போட்டு வாஷ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக்.